நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ள ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவிருக்கும் திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் அம்ப்ரோஸ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் மத்திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். அன்பு தந்தை இறைவா, எம் புனிதர் புனித அந்தோனியாருடைய வணக்க நாளில் இந்த திருப்பலியை நாங்கள் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஒப்பு கொடுக்கிறோம். புனித அந்தோனியார் வழியாக நாங்கள் வேண்டி மன்றாடிய எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீ சந்தித்தமைக்காக உம்மை புகழுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, புனித அந்தோனியாருடைய பரிந்துரையில் நாங்கள் நம்பிக்கை வைத்து அவர் வழியாக நாங்கள் வேண்டி மன்றாடி இருக்கிற எங்களுடைய கருத்துக்கள் எல்லாவற்றையும் நிறைவு செய்தருளும். சிறப்பாக இந்த நாளில் உடல்நலத்திற்காக காணாமல் போன பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறவர்களுக்காக, சிறப்பாக தங்களுடைய வாழ்வில் எந்த தீயவைகளையும் சந்திக்காதபடியாக அசுத்தாவிகளுடைய பிரச்சனைகளிலிருந்தும் அசுத்தாவினுடைய ஏவல்களிலிருந்தும் தீய ஆவியினுடைய செயல்பாடுகளிலிருந்தும் தங்களை பாதுகாக்க வேண்டி ஜெபிக்கிற ஒவ்வொருடைய கருத்துக்களையும் சிறப்பாக புனித அந்தோனியார் வழியாக குடும்பத்தினுடைய தேவைகளை சந்திக்க வேண்டி ஜெபிக்கிற எல்லாருடைய கருத்துக்களுக்காகவும் இந்த நாளில் மன்றாடுகிறோம். எல்லாருடைய தேவைகளையும் சந்தித்தருள்வீராக. சிறப்பாக ஆண்டவரே, இந்த அந்தோனியாருடைய சிறப்பான பிரசன்னம் நிறைந்திருக்கிற இந்த கெபி அருகிலே வந்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற அன்புள்ளங்களுடைய கருத்துக்களையும் சிறப்பாக நீ நினைவு கூர்ந்து அவர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நேரத்தில் உம்மை தாழ்மையோடு வேண்டுகிறோம். மேலும் இந்த நாளில் தன்னுடைய மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற ஜோ டேவிட்டையும் ஆசீர்வதித்து நல்ல உடல்நலத்தை தரும்படி ஆகும் மன்றாடுகிறோம். மேலும் உயிர் தழுகிற எதிர்நோக்குடன் துயில் கொள்ளுகிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்களையும் எந்தெந்த திருப்பலி நான் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்தும் திருமுக ஒளியின் ஒளியேற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார்மேல் அன்னை, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்தோர், இன்று நாங்கள் வணக்கத்துடன் நினைவு கூறுகிற புனித அந்தோணியார் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கற்றலையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளுமை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக.
நான் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதி உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி திருவுளத்திற்கேற்ப அவருக்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
ஏதோ நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொரு முறையும் ஜெபமாலை ஜெபித்து ஒப்பு கொடுக்கிற பொழுதெல்லாம் நம்முடைய கருத்துக்களை நிறைவு செய்கிற ஆண்டவர். இவருடைய திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர். கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வளிப்பதாக.
ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றான். ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றான். ஆயிரம் நில ஒளியோ இணையாண்டிடும் இறை அரசோ, அவனியை மாற்றிடும் அருட்கடலோ. ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றார். மன்னவனே என் இதயம் ஆ பொன்னடி பதிக்கின்றார். விண்ணகமே என் இதயம் அன்புடன் அழைக்கின்றார். மன்னவனே என் இதயம் ஆ பொன்னடி பதிக்கின்றார். விண்ணகமே என் இதயம் அன்புடன் அழைக்கின்றார். இனி என் வாழ்விலே ஒரு பொன்னாளிதே, பண்பாடுவோம் என்றும் கொண்டாடுவோம். மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புது ராகமே. மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புது ராகமே. என்றென்றும் உண்டாகும் பேரின்பமே, பேரின்பமே, பேரின்பமே. ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றார். சேற்றினிலே தாமரையாய் ஆ தேர்ந்தென்னை எடுத்தாரே. காற்றினிலே நறுமணமாய் கலந்தென்னில் நிறைந்தாரே. சேற்றினிலே தாமரையாய் ஆ தேர்ந்தென்னை எடுத்தாரே. காற்றினிலே நறுமணமாய் கலந்தென்னில் நிறைந்தாரே.
இதில் ஒன்றாகினான் நான் நன்றாகினேன். பனி வாழ்வுக்காய் என்னை பரிசாக்கினேன். மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புது ராகமே. மலர்கின்ற புது வாழ்விலே இனி சுகமான புது ராகமே. என்றென்றும் உண்டாகும் பேரின்பமே, பேரின்பமே, பேரின்பமே. ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றான். ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றான். ஆயிரம் நில ஒளியோ இணை ஆண்டிடும் இறையரசோ, அவனியை மாற்றிடும் அருட்கடலோ. ஆனந்த மழையில் நானிலம் மகிழ மன்னவன் எழுகின்றார். புனித அந்தோணியாரை நோக்கி ஜெபம். குழந்தை இயேசுவை கையிலேந்தும் பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, துன்பப்படுவோருக்கு துணை புரியும் வள்ளலே, ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் உம்மை அணுகி வருவோரையும் அன்புடன் அரவணைக்கும் நேச தந்தையே,
ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் உம்மை அணுகி வருவோரையும் நேச தந்தையே,
இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து
இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன்
அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருப்பாதத்தில் கூடியுள்ளோம்.
உமது திருப்பாதத்தில் கூடியுள்ளோம்.
நீர் ஏந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம்
நீர் ஏந்தியுள்ள குழந்தை இயேசுவிடம்
எங்களுக்காக பரிந்து பேசி
எங்களுக்காக பரிந்து பேசி எம் ஆன்மாவிற்கும் உடலுக்கும் வேண்டிய வரங்களையும்
எம் ஆன்மாவிற்கும் உடலுக்கும் வேண்டிய வரங்களையும் இப்பொழுது நாங்கள் கேட்கும் தேவைகளையும்
இப்பொழுது நாங்கள் கேட்கும் தேவைகளையும் பெற்றுத்தாரும்.
பெற்றுத்தாரும். இறையருளை ஏராளமாக பெற்ற புனித அந்தோணியாரே,
இறையருளை ஏராளமாக பெற்ற புனித அந்தோணியாரே,
நாங்களும் வாழ்வை பின்பற்றி
நாங்கள் உம் வாழ்வை பின்பற்றி எல்லாவற்றிற்கும் மேலாக
எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை அன்பு செய்யவும்
இறைவனையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அவருக்காகவே வாழவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்கள் அனைவரும் ஒருவரையொருவர் அன்பு செய்து
நாங்கள் அனைவரும் ஒருவரையொருவர் அன்பு செய்து விண்ணுலகம் சேர
விண்ணுலகம் சேர எங்களுக்கு அருள் பெற்று தந்தருளும்.
எங்களுக்கு அருள் பெற்று தந்தருளும்.
வல்லமையான புனித அந்தோணியாரே,
வல்லமையான புனித அந்தோணியாரே,
மகிமையில் விளங்கிடும் புனித லீலியே,
மகிமையில் விளங்கிடும் புனித லீலியே,
துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே,
துன்பப்படுவோரின் துயர் துடைப்பவரே, அழுவோரின் ஆறுதலே,
அழுவோரின் ஆறுதலே, உம்மை நாடி நிற்கும் எங்களை
உம்மை நாடி நிற்கும் எங்களை
உம் அன்பால் அரவணைத்து காத்தருளும்.
உம் அன்பால் அரவணைத்து காத்தருளும்.
துன்பத் துயரங்களினின்றும் எங்களை காப்பாற்றும்.
துன்பத் துயரங்களினின்றும் எங்களை காப்பாற்றும்.
வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும்.
வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும்.
சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்று தாரும்.
சோதனைகளை வெல்ல வலிமையை பெற்றுத்தாரும்.
எங்களுக்கு ஆறுதல் தாரும்.
எங்களுக்கு ஆறுதல் தாரும்.
வாழ்வதற்கறியாது வருந்தும் எமக்கு
வாழ்வதற்கறியாது வருந்தும் எமக்கு வாழ வழிகாட்டும்.
வாழ வழிகாட்டும். எங்கள் குடும்பங்களையும் தொழில்களையும் கால்நடைகளையும் உடைமைகளையும் எல்லா தீங்குகளில் இருந்தும் பாதுகாத்தருளும்.
எங்கள் குடும்பங்களையும் தொழில்களையும் கால்நடைகளையும் உடைமைகளையும் எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாத்தருளும்.
தீராத நோய்களை உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டால்
தீராத நோய்களை உமது வல்லமை நிறைந்த மன்றாட்டால் எங்களிடமிருந்து நீக்கியருளும்.
எங்களிடமிருந்து நீக்கியருளும். ஆமேன்.
ஆமேன்.
கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் இந்த திருப்பலியில் பங்கெடுத்திருக்கிறவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். புனித அந்தோனியார் வழியாக இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மன்றாடுகிறேன். இந்த நாளில் இந்த திருப்பலிக்கு உதவி செய்த அனைவருக்கும் நம்முடைய சிறப்பான நன்றி. குறிப்பாக ஒவ்வொரு வாரமும் நாம் இங்கே திருப்பலி நிறைவேற்றுவதற்கு தேவையான ஒலி ஒளி அமைத்து தருகிற குமார் சவுண்ட் சர்வீஸுக்கு நம்முடைய சிறப்பான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமக்காக இந்த வழிபாட்டிற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்கிற நம்முடைய அருட் சகோதரிகள், வேதியர் மற்றும் உடன் உழைப்பாளர்கள் எல்லாருக்கும் நம்முடைய நன்றி. பிள்ளைகளுடைய கவனத்திற்கு நாளை மட்டும் இரண்டாவது திருப்பலி நடைபெறாது. காலை நான்கே முக்கால் மணிக்கு ஒரே திருப்பலி மட்டும் நடைபெறும். வியாழன் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்களும் நடைபெறுகிற இந்த இரண்டாவது திருப்பலியில் நம் பள்ளியில் படிக்கிற பிள்ளைகள் கண்டிப்பாக பங்கெடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வராதவர்கள் கண்டிப்பாக பள்ளியில் நீங்கள் உங்களுக்கு தகுந்த அறிவுரை கொடுத்திருக்கிறோம். ஆகவே பள்ளியில் கண்டிப்பாக உங்களை சந்திக்க வேண்டி வரும். ஆகவே தயவு கூர்ந்து பிள்ளைகள் வியாழன் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்களும் நடைபெறுகிற இரண்டாவது திருப்பலியில் பங்கெடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மேல் அன்புக்குரியவர்களே, நம்ம இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு முறை திருப்பலி நிறைவேற்றும் போதும் உங்களிடம் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது நமது சமுதாய கூட பணிகள் ஆண்டு கணக்காக நடந்து கொண்டே தான் இருக்கிறது. விரைவில் முடிவடையாமலேயே இருக்கிறது. நாமும் எவ்வளோ முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பணம் செலவழித்து அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். மிக சிறப்பான ஒரு சமுதாய கூடமாக நம்முடைய மக்களுக்கு இது பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் விரைவில் இந்த பணிகள் முடிவடைய ஜெபிக்கும்படியாய் வேண்டுகிறேன். அதோடு கூட அருகிலேயே ஒரு கடை ஒன்றையும் கட்டுவதற்கு நாம் திட்டமிட்டிருக்கிறோம். அதனால் இந்த பணிகளெல்லாம் விரைவில் முடிவடைவதற்கு உங்களுடைய எளிய ஜெபத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அன்னையினுடைய அருளால், உபகாரிகளுடைய உதவியால் இந்த பணிகளை நாம் விரைவில் முடிப்போம். மேலும் இந்த நாளில் புனித அந்தோணியாருக்கு நன்கொடையாக இளையாங்கண்ணி அக்கரப்பாளைத்தான் குடும்பம் அந்தோணியாருக்கு ஜோசப் பவுல்ராஜ், வேளாங்கண்ணி கிஷோர் மோனிபா ரூபாய் ஐயாயிரம் காணிக்கை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எழுந்து நின்று செபிப்போம். மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரின் வணக்க நாளை கொண்டாடி விண்ணக விருந்தில் பங்கு பெற்ற அனைவரிடமும் விண்ணக ஆற்றல்களை உறுதிப்படுத்தி வளர்ப்பீராக. அதனால் நம்பிக்கையின் கொடையை நாங்கள் முழுமையாக பாதுகாத்து நீர் காட்டும் மீட்பின் பாதையில் நடப்போமாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
சிறப்பு ஆசீர்பெற தலைவணங்கி மன்றாடுவோம். புனிதர்களின் மாட்சியும் அக்களிப்புமான இறைவன் புனித அந்தோணியாருடைய சிறப்பு மிக்க வேண்டலால் உங்களுக்கு வலுவூட்டி உங்கள் மீது தமது முடிவில்லா ஆசியை பொழிவாராக.
ஆமென்.
நீங்கள் புனித அந்தோணியாரின் பரிந்துரையால் இம்மையில் தீமையிலிருந்து விடுதலையையும் அவருடைய புனித வாழ்வின் எடுத்துக்காட்டினால் பயிற்சியும் பெற்று இறைவனுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பணி செய்வதில் என்றும் கருத்தூன்றியவர்களாய் காணப்படுவீர்களாக.
ஆமென்.
இவ்வாறு தம் மக்கள் விண்ணக புனிதர் கூட்டத்தில் இணைந்து முடிவில்லா அமைதி பெறுவதை கண்டு அகமகிழும் திரு அவையின் பிள்ளைகளாகிய நீங்கள் அனைவரோடும் வான் வீட்டில் மகிழ்ச்சியை அடைவீர்களாக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.
புனித அந்தோணியாரின் பரிந்துரையில் என்றும் வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. துன்பப்படும் எங்களுக்கு சஞ்சீவி நீரே, துன்பம் பிணி வறுமைகளை களைபவரும் நீரே. துன்பப்படும் எங்களுக்கு சஞ்சீவி நீரே, துன்பம் பிணி வறுமைகளை களைபவரும் நீரே. ஆறு மலை காடுகளை கடந்து வந்தோமே, ஆறு மலை காடுகளை கடந்து வந்தோமே. அழுது புலம்பும் எங்களுக்கு ஆறுதல் நீரே, அழுது புலம்பும் எங்களுக்கு ஆறுதல் நீரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. கிறிஸ்தவர்களின் சகாயமான புனித மரியே, புனித கார்மேல் மலை மாதாவே, புனித சூசையப்பரே, புனித அந்தோணியாரே, புனித ஜெபமாலை மாதாவே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமென்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.